தே குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் காப்பு பருவம் பாடல் ஒன்று. மணிகொண்ட நெடுநேமி வளையம் சுமந்தாற்றும் மாசுனம் சூட்டுமோட்டு மால்களிரு பிடர் வைத்த வளரொளி விமானத்து வாளுலை மடங்கள் தாங்கும் அணிகொண்ட பீடிகையின் அம்பொன் முடி முடி வைத்தியம் ஐயனோடு வீற்றிருந்த அங்கையர்கண்ணமுதை மங்கையர்க்கரசியை எம் அம்மனையை இனிது காக்க. கனிகொண்ட தன்துழாய் காடலைத்தோடு தேங் கழுழி பாய்ந்து அலறு செய்ய கடனிபடு நடவையில் கமலத்தணங்கு அரசோர் கையனை முகந்து செல்ல பணிகொண்ட முடவு படப்பாய் சுருட்டும் பனைத்தோல் எடுத்தலைப்ப பழமறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே. இதன் பொருள், திருமுடியில் அணியும் கண்ணியாய் கட்டப்பட்ட துளசி மாலை அலைதலால் ஓடும் தேன் வெள்ளம் சேற்றைச் செய்ய வயல் வழியில் உள்ள தாமரை மலரில் தங்கியுள்ள திருமகள் ஒரு கையை அணையாய் வைத்து தொடர்ந்து செல்ல வளைவான படங்களையுடைய பாம்பின் சுருள் திரண்ட தோலை வருத்தவும் பழமையுடைய வேதங்கள் முறையிட்டு பின் செல்லவும் இனிய தமிழ்ப்பாடலின் பின்பு சென்ற மிக பசிய மேகம் போன்ற திருமால் பல மணிகளை தன்னுள் கொண்ட நீண்ட கடலால் சூழப்பட்ட பூமண்டலத்தை தாங்கி நிற்கும் ஆதிசேடனாகிய பாம்பின் உச்சி மீது பெருமையும் மயக்கமும் பொருந்திய ஆண் யானைகளின் தோள்களால் தாங்கப்படும் ஒளியை உடைய விமானத்தில் வெண்மையான பிடரி மயிரையுடைய சிங்கங்கள் தாங்கும் இருக்கையில் பொன்னாலான முடியை தம் திருமுடியில் கவித்து எம் இறைவனான சிவபெருமானுடன் அரசு விட்டிருக்கும் அழகிய கயல்மீன் போன்ற கண்களை உடைய அமுதம் போன்றவளை பெண் அரசியை எம் தாயை இனிதாக காத்தருள்க என்பதாகும்.